ஹாய் மக்களே, welcome to Priyaa Talkzzz. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா,
நம்ம எல்லாருக்கும் வீட்டில் தினமும் இருக்கிற ஒரு சாதாரண பொருளை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க எலுமிச்சை சாறு. இது நம்ம சாப்பாட்லேயும் தண்ணீர்லேயும் தேநீர்லேயும் குடிக்கலாம். முக கலவையிலையும் குளிர்ச்சியிலையும் எல்லாமே கலந்துருக்கிறது தான் இந்த எலுமிச்சை சாறு. இந்த எலுமிச்சை சாறு இயற்கையோட அற்புதமான பரிசுன்னு சொல்லப்படுதுங்க. எலுமிச்சையில் பல்வேறு நன்மைகள் நிறைஞ்சிருக்கு. சின்ன அளவிலான இந்த பழத்தில் protein, vitamin C, calcium, folate, potassium போன்ற சத்துக்களோட ஆற்றல் மிக அதிகமாக இருக்குது. அதே போல் எலுமிச்சையில் நோய் எதிர்ப்பு சக்தியும் மேம்படுத்தும் பண்புகள் இருக்குது. எலுமிச்சையை பல வகையில் நம்ம உணவில் சேர்த்துக்கொள்கிறோம். அதோபடி தினமும் எலுமிச்சை சாறு குடித்தோம் அப்படின்னா உடலுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரியான ஹெல்த் கண்டென்ட் உங்களுக்கு ரெகுலராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரெகுலராக நம்ம வீடியோ உங்களால் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபர்ஸ்ட் இந்த எலுமிச்சை பழத்தோட வரலாறு, அடிப்படை தகவல் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். எலுமிச்சை பழம் முதல்ல இந்தியாவில் தான் தோன்றியதாக சொல்கிறாங்க. பின்னர் இதை அரேபியர்கள் உலகம் முழுக்க பரப்பினாங்க. எலுமிச்சை சாறில் vitamin C, citric acid, potassium, calcium, iron, magnesium எல்லாமே நிறைய இருக்குது. இதுதான் இதை ஒரு சின்ன பழம் பெரிய மருந்துன்னு சொல்ல வைக்கிற காரணம். ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச எலுமிச்சை நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நன்மையை பயக்குதுங்க. அது நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துது, இதய நோய் அபாயத்தை குறைக்குது, சிறுநீரக கற்களை தடுக்குது. எலுமிச்சை சாறு சிறந்த புத்துணர்ச்சி தரும் பானங்க. எலுமிச்சை பழ சாறை தினமும் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். இந்த எலுமிச்சை சாறில் வைட்டமின் சி நிறைஞ்சிருக்குங்க. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியாக செயல்படுது. இது தொண்டையை சுத்தப்படுத்துது மற்றும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. தொண்டை வலி இருந்தால் இது ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் ஒரு ஸ்பூன் தேன் மற்றும் ஒரு ஸ்பூன் எலுமிச்சை சாறு கலந்து குடித்தோம் அப்படின்னா விரைவில் நிவாரணம் கிடைக்கும். சிறுநீரக கற்கள் வராது. சிறுநீரக கற்கள் உள்ளவங்களோட வலியை சொல்ல ஒரு யூகமே தேவைப்படுங்க. முறையாக தினசரி தண்ணீர் குடித்தாலே இந்த பிரச்சனை வராது. அதே போல் எலுமிச்சை சாறு சிறுநீரக கற்கள் பிரச்சனைக்கு ரொம்பவே நல்லது. எலுமிச்சை சாறு சிறுநீரில் உள்ள சிட்ரேட்டின் அளவை அதிகரித்து சிறுநீரக கற்களை தடுக்குது. சிட்ரேட் கால்சியத்தோடு இணைஞ்சு சிறுநீரக கற்களை தடுக்க உதவியாக இருக்கும். செரிமானத்துக்கு நல்லது. எலுமிச்சை சாறு மற்றும் எலுமிச்சை தோலில் பெக்டின் அப்படின்ற கரையக்கூடிய நார்ச்சத்து நிறைஞ்சிருக்குங்க. இது கல்லீரலில் செரிமான நொதிகளை உருவாக்கத்தை ஊக்குவிக்குது. இது உங்கள் செரிமானத்தை மேம்படுத்துது. அஜீரணம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் உள்ளவங்க எலுமிச்சை சாறு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. எலுமிச்சை சாறு உங்கள் உடலில் கழிவுகளை அகற்ற உதவுது.
ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவியாக இருக்குது. எலுமிச்சை சாறு நார்ச்சத்து நிறைஞ்ச ஒரு பொருளுங்க. இது ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவை கட்டுக்குள் வைக்குது. இதனால் சர்க்கரை அளவு கட்டுக்குள் இருக்கும். எலுமிச்சை பழ சாறு சாப்பிட்றது நீரிழிவு நோயின் அபாயத்தை குறைக்கும். சர்க்கரை நோயாளிகள் தினமும் எலுமிச்சை சாறு குடிச்சு வந்தாங்க அப்படின்னா ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு கட்டுக்குள்ளே இருக்கும். விட்டமின் சி தான் நம்ம உடம்புக்கு இம்யூன் பூஸ்டர். எலுமிச்சை தினமும் குடித்தோன்னா ஜலதோஷம், குளிர், தொண்டை வலி மாதிரியான பிரச்சனைகள் வராது. காலையிலேயே வெந்நீரில் எலுமிச்சை சாறு ஒரு கப் குடித்தா உடம்பு டீடாக்ஸ் ஆகும். உடல் எடையை குறைக்குது. இதுதான் பெரும்பாலானோர்கிட்ட ஹிட்டான காரணம். எலுமிச்சை தண்ணீர் மெட்டபாலிசத்தை வேகமாக்குது, கொழுப்பை கரைக்குது. குறிப்பாக காலையில் வெறும் வயிற்றில் குடித்தோம் அப்படின்னா பெல்லி ஃபேட்டை குறைக்கும், செரிமானத்தை மேம்படுத்தும். உணவுக்கு பிறகு சின்ன அளவு எலுமிச்சை தண்ணீர் குடித்தோம் அப்படின்னா வயிற்று புடைப்பும் அமிலத்தன்மையும் குறையும். எலுமிச்சை நம்ம ஜீரண கோளாறுகளை சரி செய்யும் இயற்கை மருந்து. Vitamin C antioxidant action, இதனால் முகம் பிரகாசமாக இருக்கும். பிம்பிள்ஸ், டார்க் ஸ்பாட்ஸ், ரிங்கிள்ஸ் இது எல்லாத்தையுமே குறைக்கும். முகத்துக்கு நேரடியாக சாறு தடவக்கூடாது, டைல்யூட் பண்ணி தான் நம்ம பயன்படுத்தணும். கல்லீரலை சுத்தம் பண்ணுது. எலுமிச்சை தண்ணீர் லிவர் டீடாக்ஸ் ட்ரிங்க் மாதிரி வேலை செய்யுது. இது நம்ம உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றும். எலுமிச்சையில் உள்ள பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்தும். ஹை பிபி நோயாளிகளுக்கு இது ரொம்பவே நல்லது. லெமன் ஜூஸ் ரத்த சர்க்கரையை வேகமாக உயர விடாதுங்க. இதனால் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு இது ரொம்பவே ஒரு நல்லதுன்னு சொல்லப்படுது. ஆனால் இதையுமே மாட்ரேட் அளவில் தான் சாப்பிட்றது நல்லது. லெமன் ஜூஸ் வாய்க்கு ஃப்ரெஷ்னஸை தரும், மவுத் ஆர்டரை குறைக்குது. அதனால் டைல்யூட் பண்ணி தான் நம்ம இதை பயன்படுத்தணும். சிறுநீரக கற்களை தடுக்குது. லெமன் ஜூஸில் உள்ள சிட்ரிக் ஆசிட் கிட்னி ஸ்டோன்ஸ் உருவாவதை தடுக்குது. இதனால் தினமும் ஒரு கப் எலுமிச்சை தண்ணீர் நம்ம குடிக்கலாம். இரத்த சுத்திகரிப்பு மற்றும் காய்ச்சல் காலத்துக்கு இது நன்மை பயக்குது. காய்ச்சல், தொண்டை வலி, ஜலதோஷம் வந்தால் எலுமிச்சை தேநீர் குடித்தோம் அப்படின்னா உடம்பு குளிர்ச்சியாகும், நோய் குறையும். எலுமிச்சை சாரோட பக்க விளைவுகளும் இருக்குங்க. மஞ்சள் பல் மற்றும் எனாமல் சேதம். எலுமிச்சை சாறு மிகுந்த அமிலம் கொண்டதுங்க. இதனால் பற்களில் உள்ள எனாமல் கெடலாம். எப்போவுமே பல் தூரிகையோட உடனே கலக்காதீங்க. சிறிது நேரம் கழித்து தொலைக்கிறது நல்லது. வயிற்று எரிச்சல், கேஸ்ட்ரிக் அல்சர் உள்ளவங்களுக்கு இது தீங்கு செய்யலாம். எலுமிச்சை சாறு கிட்டத்தட்ட ஆசிட் வகை. அதனால் அதிகம் குடித்தா ஸ்டொமக் பர்னிங் ஏற்படும். தோல் பிரச்சனைகள் அதிகமாக பயன்படுத்தினா முகத்துக்கு நேரடியாக சாறு தடவினோம் அப்படின்னா சூரிய வெளிச்சத்தில் ஸ்கின் இரிட்டேஷன் வரலாம். அதனால் டைல்யூட் பண்ணி மட்டுமே பயன்படுத்தணும். அதிக அளவு குடித்தோம் அப்படின்னா டீஹைட்ரேஷன் ஆகலாம். அதிக அளவு லெமன் வாட்டர் குடித்தா எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் வரலாம். அதிக புளிப்பு உணவுகளோட சேர்க்காதீங்க. எலுமிச்சை சாறு மற்ற ஆசிட் ஃபுட்ஸோடு சேர்த்தோம் அப்படின்னா கேஸ்ட்ரிக்ஸ் அதிகரிக்கும். அப்படின்னா அதை சாப்பிட்றதுக்கான சரியான வழி என்னன்னு தெரியுமா?
காலையில் வெந்நீரில் அரை எலுமிச்சை சாறு கொஞ்சமாக தேன் சேர்த்து குடிக்கலாம். இது ஒரு சிறந்த டீடாக்ஸ் ட்ரிங்க்னு சொல்லப்படுது. உணவுக்கு பின்னாடி கொஞ்ச அளவு எலுமிச்சை தண்ணீர் சேர்க்கிறது செரிமானத்துக்கு நல்லது. முகத்துக்கு எலுமிச்சையோட கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து 1:3 போர்ஷன் லெவலில் பண்ணிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து ஃபேஸ் ரொம்பவே பளபளப்பாக இருக்கும். வாரத்தில் 4லேருந்து 5 முறை குடிக்கிறது போதுமானது. தினமும் அதிக அளவு தேவையில்லை. இந்த எலுமிச்சை சாறு ஒரு சின்ன விஷயம் மாதிரி தோணலாம், ஆனால் அதோட நன்மைகள் ரொம்பவே பெருசுங்க. அதனால தான் எதையும் அளவோடு எடுத்தோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு நல்லது.
இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.